ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Dubai Burj Khalifa one twenty fourth floor போகிறதுக்கு நாங்கள் லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ தான் இது. இந்த நம்பர்ஸ் வரதெல்லாம் வந்து லிஃப்ட் வந்து அவ்வளோ வேகமாக கீழே இறங்கிட்டுருக்கு. இந்த Burj Khalifa பார்த்திங்கன்னா வேர்ல்டுலேயே டாலஸ்ட்டு, மிக உயரமான பில்டிங் வந்து இந்த Burj Khalifa தான். இப்போ பாருங்கள், லிஃப்ட்டில் ஓப்பன் ஆகி லிஃப்ட்டில் உள்ளே போயிட்டோம். அவ்வளோ சீக்கிரமாக வந்து நூற்றி இருபத்தி நாலாவது மாடிக்கு போயிடும். கரெக்டாக ஒன் மினிட் சிக்ஸ்டி செகண்ட்ஸில் வந்து நூற்றி இருபத்தி நாலாவது மாடிக்கு போயிடும். லிஃப்ட்டு உள்ளே தான் இந்த வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த பில்டிங் வந்து மொத்தம் டோட்டல் ஃப்ளோர் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபோரு. அப்புறம் இன்னொரு ஒரு நைன் ஃப்ளோர் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நம்ம நார்மல் பர்சன்ஸ்க்கெலாம் வந்து one twenty four one twenty five floor வரையும் தான் அலௌடு. அதுக்கப்புறம் விஐபி, விவிஐபி இல்லை எக்ஸ்ட்ரா லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வந்து மணி பே பண்ணி one fifty hundred and fifty fourth floor வரையும் அந்த புர்ஜ் கலீஃபாவில் வந்து போகலாம். ஆக்சுவலி இது நாங்கள் போனது பார்த்திங்கன்னா நைட் டைமில் தான் போயிட்டோம். ஸோ வீடியோஸ் வந்து one twenty fourth one twenty fifth ஃப்ளோர்லேருந்து video வந்து எடுக்கும்போது இருட்டாக டார்க்காக ஃபுல்லாக லைட் வெளிச்சம் தான் தெரியும். அதுக்கப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து dubai வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ஏன் போடலை அப்படின்னா, நான் வச்சுருக்க மொபைல் வந்து இந்த மொபைல் சாதாரண ஒரு சாம்சங் மொபைல் தான். ஸோ இதில் வீடியோ எடுத்திருக்கேன், பட் இது அவ்வளோவா குவாலிட்டியாலாம் இருக்காது. அப்புறம் ஸோ அதனால தான் நான் வந்து அப்லோட் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடியோஸ் வந்து எடுக்கலை. ஏன் எடுக்கலை அப்படின்னா, என்னோடய மூணு குழந்தைகளையும் பார்த்துக்க வேண்டிய கடமைகள் வந்து நிறைய இருந்ததுனால, ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம டேக் கேர் பண்ணி ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதனால் வந்து ஏன்னா அது நம்ம நாடு இல்லை, நம்ம கண்ட்ரி இல்லை, ஏதாவது ஒன்று காய்ச்சல் ஏதாவது ஒன்றா கூட நம்ம எங்கே போகணும் எங்கே வரணும்லாம் தெரியாது. ஸோ அதுக்காக நான் அவங்கள ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வந்துட்டு இருந்ததுனால நான் அவ்வளோவா எதுவும் வீடியோலாம் எடுக்கலை. ஸோ எடுத்த வீடியோஸோடையும் நான் டெய்லியும் அப் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இதுதான் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர்த்து ஃப்ளோர்லேருந்து எடுத்தோம். பட் மேலேருந்து கீழே பார்க்கும்போது செமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. பார்க்கக்கூடிய சுற்றி பார்க்கக்கூடிய இடம் தான் இது. இது பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஃப்ளோரில் வந்து பேக்கரிஸ் வச்சுருந்தாங்க. இதோ பாருங்கள், ஒன் டுவெண்ட்டி ஃபோர்த்து ஃப்ளோர்லேருந்து ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கு வந்து படிக்கட்டில் ஏறி போகணும். ஸோ என் பையன் போயிட்டுருக்காரு. இந்த உயரமான கட்டிடம் வரையும் சுற்றி பார்க்க அளவுக்கு கொண்டு போய்விட்ட கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு அந்த இடத்துல நான் ஒரு முடிவு பண்ணேன். காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கணும், ஒரு மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடணும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில், அப்போ தான் உன் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து என் மனசை மனசாட்சி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நானும் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் முடியல. பட் இனிமேல் பண்ணணும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பசங்க பெரியவங்க நடந்து போகும்போது ஜஸ்ட்டு வந்து அது உடையிற மாதிரி சவுண்டு வரும். பட் உடையிற மாதிரியும் தெரியும். அந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய கிட்ஸ் வந்து அதில் ஏறி ஏறி விளையாடிட்டு இருந்தாங்க. இது வந்து one twenty fifth floor. But நல்லா இருந்தது. பட் நைட்டில் போனதுனால நைட் வியூ வந்து dubai ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சுது. மேலும் நாளைக்கும் இந்த மாதிரி மற்றொரு dubai வீடியோவில் சந்திப்போம். என்னோடய சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும், இந்த வீடியோ பார்த்த நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.